Karthigai Deepam serial இப்போ ராட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரியாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து தன்னந்தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல யார் இவங்க, என்ன ஏதுன்னு தெரியணுமே, தெரிஞ்சாதான் நல்லா இருக்கணும் மைதிலி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவ யார்கிட்ட பேசினா நமக்கு என்ன, ஏ உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு எனக்கும் முக்கிய வந்து பங்கு இருக்குது, நான் உனக்கும் தானே அக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மைதிலி மீனாட்சி கிட்ட வந்து தன்மையாக பேசுனால சரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு இருக்க, ஆனந்த் ரொம்ப நல்லவர் தாம்மா, இவர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ரியாவோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்துல நம்ம மீனாட்சிக்கும் ஒரு பக்கம் மைதிலிக்கும் பாத்தியா ஹஸ்பண்ட் வந்து கெஞ்சுறாங்க, ஆனால் இவ கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் வந்து இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கா. வீட்டில் கூட சொன்னாலே ஹஸ்பண்ட் வந்து என்ன என்ன பண்ணாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கட்டுக்கதையெல்லாம் விட்டாரு. இவரை பார்த்தா வந்து ரொம்ப தங்கமான மனுஷனாக இருக்காரு. அப்போனா நிச்சயம் ரியா வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இங்கே வந்திருக்காங்கன்னு நம்மளால தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம நம்ம மைதிலி வந்து திங்க் பண்ணுற மாதிரி தெரியுது. நான் தான் உனக்கு பல வாட்டி சொல்லியிருக்கேன்ல, என் மூஞ்சியே முழிக்காத, உனக்கு எனக்கும் இனிமேட்டு துளி கூட வந்து சம்மந்தமே இல்லை, நீ யாரோ நான் யாரோ, நம்ம ரெண்டு பேருக்கு விவாகரத்து கூட ஆகலை. அப்படி இருக்கும்போது நான் கட்டின தாலி உன் கழுத்தில் வந்து இருக்குல்ல, அப்படி என்ன? ஏய் இது நீ கட்டலடா, ஆனந்த் கட்டின தாலிடா, உன் தாலியை நான் எப்பயோ வந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். ஏய் நான் அப்படி என்னதான் பண்ணேன்? ஓ நீ என்ன பண்ணேன்னு கேட்குறியா? உன்கிட்ட தான் பணம் காசு எதுவுமே இல்லையே, எனக்கான பெட்டரான லைஃப் வந்துச்சு, நான் மட்டும் போயிட்டேன்னு. ரியா வந்து ரொம்ப அநியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலியும் மீனாட்சியும். பாத்தியா நான் தான் சொன்னேன்ல, ஆனந்தை வந்து நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, சும்மாலாம் விடக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இங்கே அந்த பக்கம் வந்துருமா, நம்ம பழையபடி நம்ம வாழ்க்கையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து கெஞ்சுறாங்க. இருப்பினும் உனக்கு மரியாதை அவ்வளோதான், இன்னொரு வாட்டி என்கிட்ட பேசணும் வைக்கணும்னு சொன்னேன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டு ரொம்ப சோகமாக வந்து போகிறாங்க. ஃபஸ்ட்டு ரியா போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க அந்த இடத்துல மைதிலியும் நம்ம மீனாட்சியும். ரியா போனதுக்கப்புறமும் சோகமாக வந்து பைக்கில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஹெல்மெட் மாட்டிட்டு அவங்க கேஷுவலாக வந்து கிளம்புறாங்க. இவரை ஃபாலோ பண்ணால் என்ன ஏது, ரியாக்கு இவருக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு நம்மளால் கரெக்டாக வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னா பேர் வச்சு வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மைதிலியும் ஒரு பக்கம் மீனாட்சியும். இவரை நம்ம விடக்கூடாது, இவரை வச்சு உன் வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாரு, என்ன பண்ண போகிறீங்க, இவர் மேலே தப்பு இல்லைன்னு தான் தெரியுது. முதல்ல எதனால சண்டை வந்துச்சுன்னு நம்ம வந்து ஆனந்துக்கிட்ட நிரூபிக்கணும்னா கண்டிப்பாக இவர் வந்து நம்ம வீட்டில் வந்து பேசினா தான் உண்டு. அதுக்கு இவருக்கு தைரியம் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு நம்ம திட்டம் போட்டு தான் செய்யணும். தீபாக்கிட்டையும் இதை வந்து ஷேர் பண்ணிட்டு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம என்ன வீட்டில் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து அபிராமி அம்மாவோட சப்போர்ட் வந்து நமக்கு தானே இருக்கும். ஆனந்துக்கு மட்டும் புரிய வச்சுட்டா போதும், இவ தப்பானவன், சொத்துக்காக தான் ஆசைப்பட்டான், இவ வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, பணம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பக்கம் வந்திருக்காங்க. அதனால தான் அபிராமி அம்மா வந்து கேட்டாங்க. இப்போ என் பையனோட பெரிய பணக்காரன் வந்தானா நீ அங்கே போயிடுவியான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு கேட்டாங்களே, அது எல்லாம் உண்மைதான்னு சொல்லி ஆனந்த் புரிய வச்சுட்டா உன் வாழ்க்கை தப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது அவர் மாட்டுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீடு எங்கே ஏதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, இன்னொரு வாட்டி வந்துக்கலாம், இப்பயே பேசணுமா அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. ஏன் இன்றைக்கே அவர் மனசு உடைஞ்சு போய் ஊரை விட்டு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் கண்டுபிடிக்க முடியுமா? முடிவுன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை நோக்கி போயே ஆகணும். நம்ம இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பின்னெல்லாம் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. யாரா அது, இப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தோம், யார் கதவை தட்டுறான்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது உள்ளே வரலாமா, சரி வாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ரியானால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரியா யார், அவங்கள பற்றி உள்ள டீட்டெயிலாம் எனக்கு சொல்லணும், உங்களுக்கு ஏன் அதெல்லாம் நான் சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனந்த் வேறு யாரும் இல்லை, என்னோட ஹஸ்பண்டு தான், என் ஆனந்தை தான் ரியா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஓ அப்படிங்களா, சரி நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்.